அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றது சீனாவிற்கு பொருளாதார ரீதியாக பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்று பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்க உள்ள ட்ரம்ப் தேர்தல் பிரச்சாரத்தின் போது சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் அறுபது சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். சீனா மற்றும் மற்ற நாடுகள் மீது வரியை விதிப்பதன் மூலம் உற்பத்தியை மீண்டும் அமெரிக்காவிற்கு கொண்டுவர ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் தெரிவித்தனர். ஏற்கனவே அதிக கடன் சுமை மற்றும் ரியல் எஸ்டேட் நெருக்கடியால் சவால்களை சந்தித்து வரும் சீன பொருளாதாரம் ட்ரம்ப் வரி விதிப்பால் மேலும் வலுவிழக்கும் என்று பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் அதிபர் ட்ரம்பின் பொருளாதார கொள்கையை பற்றி பேசியுள்ள சிலிக்கான் வேலி முதலீட்டாளர்கள் ட்ரம்ப் டிராப்பர் அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்ற பிறகு இந்திய பொருளாதாரம் கூடிய விரைவில் சீனாவை முந்தும் என்று கூறினார். இந்தியா திறந்த ஜனநாயகமாக இருக்கும் பட்சத்தில் அடுத்த பத்து முதல் பதினைந்து ஆண்டுகளில் சீன பொருளாதாரத்தை விட இந்திய பொருளாதாரம் அதிக வளர்ச்சி அடையும் என்று கூறினார்.